அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நீண்ட நாளுக்கு பிறகு சேவல் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இப்போ பார்க்குறது கருமயிலுங்க, குருவி பூவில் பச்சைக்காலுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 12 மாத வயது இருக்குங்க. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோ வெயிட் இருக்குங்க. சேவல் வந்துட்டு விலை 7000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல தரமான சண்டையில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண் கொடுக்குறோம், தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கருமயிலுங்க, குருவிப்பூ, பச்சைக்காலுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பார்த்து எடுத்துக்கங்க. அருமையான லட்சணத்தில் ஒரு 3.5 கிலோ உடம்பு தரத்தில் கோழி அருமையாக இருக்குதுங்க. நல்ல தரமான சண்டையில் இருக்குதுங்க. அடுத்து பார்க்குறது கருங்கீரிங்க, வெடிவாலில் கருங்கீரி மருகுகாலுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா குருவிப்பூ தான். இதுவும் ஒரு 3.5 கிலோ உடம்பு தரத்தில் இருக்குது. இது இப்போ தான் சண்டை பழக்கிட்டு இருக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம்தான் இருக்கும் பட்டா. சண்டை பழக்கிட்டு இருக்கிறோம். நல்லா ஒரே நிறமாக இருக்கக்கூடிய கருங்கீரிங்க, வெடிவால் கீரி, குருவிப்பூவில் மருகுகால் சேவலுங்க. ஒரு 3.5 கிலோ உடம்பு தரம் இதுக்கு இருக்குங்க. இப்போ தான் சண்டை பழக்கிட்டு இருக்கிறோங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செங்கருப்புங்க. கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குஞ்சுலேயே ஏதோ அடிபட்டிருக்கு, அதனால் கழுத்தில் கொஞ்சம் பொங்கு வந்து கம்மியாக இருக்குது. நல்ல நீளமான வாலுங்க. ஒரு 3.25 கிலோ தான் உடம்பு இருக்குங்க. இது கொஞ்சம் சேவல் வந்து உடம்பு கம்மியான சேவல். இது இப்போ தான் சண்டை பழக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 10 மாத வயது இருக்குங்க. இதனோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 6500 ரூபா வருதுங்க. 3 to 3.25 kilo தான் உடம்பு இருக்குங்க. இப்போ பார்க்குறது கருமயில் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சைக்காலில் குருவி பூங்க. நல்ல வால் நீளத்தில் ஒரு 3.5 கிலோ உடம்பு தரத்தில் இருக்குங்க. இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே ஒரு 3.5 கிலோ 3.75 கிலோ அந்த சைஸில் தான் இருக்குதுங்க. இது வந்து இப்போ தான் 1 2ஓட மோஞ்சிட்டு இருக்குதுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 to 11 மாதம் வயசு தான் இருக்குங்க. 1 2 நேரத்தோட நல்லா மோஞ்சிட்டு இருக்குதுங்க. ஒரு 3 to 3.75 kilo இருக்குங்க உடம்பு. இதுக்கு கருமயிலுங்க, குருவிப்பூ, நல்ல வால் நீளமான வாலில் நல்ல அருமையான சேவலுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது வந்து மயில் தாங்க. இது வந்து லைட்டாக வள்ளுவர் பொங்கு அடித்த மாதிரி இருக்கும். இது பட்டா தான். ஒரு 10 மாதம் இருக்குது பட்டா. ஒரு 3.5 to 3.75 kilo weight இருக்கக்கூடியதுங்க. இப்போ தான் 1 2ஓட மோச்சல் ஆரம்பிச்சிருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண் கொடுக்குறோம், தொடர்பு கொண்டு எடுத்துக்கோங்க. நம்ம இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறோங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் ஒரு 10 கிலோமீட்டரில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. நம்மகிட்ட பார்த்திங்கன்னா மணிலா வாத்து, கோழி, புறா, முயல், லவ் பேர்ட்ஸ், கூஸ் வாத்து எல்லாமே விற்பனைக்கு வச்சுருக்குறோங்க. வேணுங்கிறவங்க நம்ம சேனலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.